இந்த ஐ எக்ஸசைஸில் எத்தனை நம்ம கண்ணை ரொட்டேட் பண்ணுறோமோ அதில் ஐயோட மசல் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுது. Yoga for senior eye exercise பண்ணுறோம். ஐ ரொம்ப இம்பார்ட்டண்ட் எல்லாருக்கும். ஸோ I எக்ஸசைஸில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபேஸ் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், கண்ணு மட்டும் மேலே கீழே போகும். 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி ஃபேஸ் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், கண்ணு சைடில் போகும். 1 2 3 4 5 6 7. அடுத்தது இதை ரெண்டையுமா ஜாயின் பண்ணால் கண்ணு ரொட்டேட் பண்ணும். கீழே சைடு மேலே பின்னியும் சைடு பின்னியும் கீழே. ரெடி? 1 2 3 4 and 5. 1 2 3 4. ரெண்டு கட்டை விரலையும் வச்சுண்டு ஒரு ஒரு கட்டை விரலையும் கண்ணால் இந்த பக்கம் பார்க்கணும், அந்த பக்கம் பார்க்கணும். ரெடி? 1 2 3 4 5. அதே மாதிரி ரிவர்ஸ் பண்ணணும். 1 2 3 4 5. அடுத்தது ரெண்டு கையும் சேர்த்து வச்சுக்கணும். அண்ட் கையை ரொட்டேட் ஆகும். அண்ட் கண்ணால் அந்த ரெண்டு தம்மையும் பார்க்கணும். 1 2 3 4 and 5. இந்த கண்ணு பின்னியும் இந்த தம் இருக்கே அதே பொசிஷன்ல இருந்து கண்ணு பக்கத்தில் வரும். 1 2 3 4 5. நெக்ஸ்ட்டு தம் அப்படியே வச்சுண்டு சுத்தணும். இதில் 1 2 3 4 and 5. Reverse. 1 2 3 4 and 5. Next விரலை வழியில் எடுத்துட்டு ஒரே ஒரு விரலை எடுத்து அதோட டிப்பை அந்த நகத்தை மட்டும் பார்க்கணும், வேறு ஒன்றுமே தெரியப்படாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. நெக்ஸ்ட்டு ஐ ஸ்ட்ரெயிட்டாக இருந்து தூர பார்க்கணும், கண்ணை மூடாமைக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கண்ணை மூடி விட்டோம்.
அதில் கவுண்ட் பண்ணோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. நெக்ஸ்ட்டு கண்ணு மூடணும், திறக்கணும். 1 2 3 4 5 6 7. இந்த ஐ எக்ஸசைஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் டோட்டல் கிட்டத்தட்ட 12 டைப்போட எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம். இதில் என்ன லாபம்னா கண்ணு வலிக்காமக்கே இருக்கும். அண்டு டே பூரா நம்ம மொபைலை ரொம்ப யூஸ் பண்ணுறோம், லேப்டாப்பை யூஸ் பண்ணுறோம். அண்ட் சீனியர் சிட்டிசனில் தூர்க பாவை கிட்டக்க பார்க்குறது ரெண்டுலேயும் இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது அவளுக்கு. இந்த ஐ எக்ஸசைஸில் எத்தனை நம்ம கண்ணை ரொட்டேட் பண்ணுறோமோ அதில் ஐயோட மசல் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுது. அண்டு டாக்டரும் இதை பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணான்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.